So Radhika and Gopi pair வந்து நல்லா இருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இனி வர எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராதிகா வந்துட்டு கன்சீவாக இருக்கிறது நம்ம பாக்கியாவுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருது. பாக்கியாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ராதிகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், நான் சொல்கிற வரைக்கும் இது வந்துட்டு இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வீட்டில் சொல்ல வேணாம், சொன்னீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாகும். நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா வந்து நீங்கள் வேணால் சொல்லிக்கோங்க, அப்போ வந்து எங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபியை வந்துட்டு வீட்டில் வெறுத்துடக்கூடாது, ஸோ அதனால தான் வந்துட்டு மறைச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னதும் வீட்டில் சொன்னோம் அப்படின்னா இங்கே என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாக்கியா வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த வயசில் வந்துட்டு தேவையா அப்படின்ற மாதிரி கோபியை திட்டுவாங்க, அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு வயசு கம்மி தானே, அதனால வந்துட்டு வீட்டில் எதுவும் நான் எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொன்னதும் ராதிகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மனசை வந்துட்டு தேத்திக்கிறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு வீட்டில் சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவும் வந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்டேட்டை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.